அடுப்புக்கு, அதாவது ஸ்டவ்வுக்கு தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கிறேன். பாருங்கள், ஸ்ரீ அக்ஷயம் அக்ஷயம் எழுதியிருக்கிறேன் பாருங்க. கனி காணேனும் கனி காணேனும் கனி காணணும் கனி காணேனும் கனி காணேனும் கனி காணேனும் கனி காணணும் கனி காணணும் கனி காணணும். நாளைக்கு வருஷப்பிறப்பு, தமிழ் வருடப்பிறப்பு, சித்திரை பிறக்கிறது. அதனால் நான் காமாட்சி விளக்கெல்லாம் அலங்காரம் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் நகைகள் இருக்குது, ஊதுபத்தி, கனி வகைகள். அப்படியே இங்கே இது பூஜை ரூமு. இந்த பாருங்க, பூஜை ரூமு. அம்மா தாயி, ஓம் சரணபவா. ஓம் கம் கணபதியே நம, ஓம் கம் கணபதியே நம, ஓம் கம் கணபதியே நம, ஓம் கணேஸ்வராய நம, ஓம் கணேஸ்வராய நம, ஓம் கணேஸ்வராய நம, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக. பாருங்க, எங்கள் வீட்டு பூஜை ரூமு பாருங்க. சின்ன பூஜை ரூமு தாங்க, பெருசில் ஒன்றும் இல்லை. பாருங்க, விஷுக்கணி கண்டேன், விஷுக்கணி கண்டேன், விஷுக்கணி கண்டேன். காமாட்சி தாயே போற்றி. இதான் எங்கள் பூஜை ரூம். பால் வச்சுருக்கிறேன். பால் பொங்கி வழிஞ்சிருச்சுங்க. பூஜை ரூம் எடுக்கும்போது பால் கொதிக்குது. இந்த பாக்கெட்டு பாயசம் பண்ணுறேன் பாருங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
ஓம் சுக்லாம் பரதம் விஷ்ணு சொல்லு. ஓம் சுக்லாம் பரதம்
சுக்லாம் பரதம் விஷ்ணு சசிவர்ண சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. மூஷிக வாகன மோதகஸ்த தாமரகர விளம்பத நமஸ்தே.
ஓம் சர்வமங்களமாங்கல்யே
சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரணே திரியம்பகே தேவி
ஓம் கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகிருஷ்ணாய நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமக. ஒரு நிமிஷம் இந்த படம். பழவகைகள் மகாநிவேதயாமி. பழவகைகள் மகாநிவேதயாமி. பழவகைகள் மகாநிவேதயாமி. பழவகைகள் மகாநிவேதயாமி. பழவகைகள் மகாநிவேதயாமி. ஓம் சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயண நமோஸ்துதே. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகிருஷ்ணாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமः. ஓம் பாற்கடல் வாசாய வித்மகே சகலலோகரட்சகாய தீமஹி தன்னோ நாராயண பிரச்சோதயாத். அவ்வளோ. கீழே வச்சிடலாம், இங்கே வைக்கிறது.
சொர்ணத்துக்கு
காமிச்சிடதான் இந்த ஐயர் தூக்கி போட்டுருந்தா இந்த டாக்டர் போயிட்டு முடிஞ்சதெல்லாம் வேண்டாம்.
பாயசம் வச்சிருக்கிறேன் சாமிக்கு.
என்ன இன்னும் வேண்டாம்.
கை நீட்டம் கொடுங்க, கை நீட்டம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக்கு அந்த பணம் வந்துக்கிட்டே இருக்கணும் எனக்கு. என்
இதுக்கப்புறம் பெரிய பண்டிகை இல்லைல்ல,
வீட்டுக்காரர் எனக்கு வாங்கி கொடுத்த நகைகள்.
தான் பார்த்தாச்சு.
அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
எப்படி வெளிச்சம். இனிய தமிழ் புத்தாண்டு, விஸ்வாச தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அனைவரும். இந்த
அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஜெய் ஸ்ரீ ஜெய் ஸ்ரீராம்.
விஷுக்கணிகள் காணணும். அதனால் வடை எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறேன். வடை சுட்டு வடை சுடுறோம். இது பாயசம், வடை மாவு,
இது வந்து ஜனாகாசம்
இது பப்படம், சாம்பார் கறி வச்சு சோறு வச்சு வடை வெந்துட்டுருக்குது. இது வடை மாவு. வடை சுட்டாச்சு.
அவ்வளோதான்.
கொஞ்சம் தான் இருக்கும் வடை.
ஆ
வடை சுட்டு முடிச்சாச்சு. அது கொஞ்சம் திருப்பி விடுமா அந்த வடையை.
இந்த திருப்பியாச்சு, எல்லாம் பேர் திருப்பியாச்சு, திருப்பியாச்சு இல்லை எல்லாம் தள்ளிக்க.
பாயசம், 2 வடை, கொஞ்சம் சோறு, கொஞ்சம் குழம்பு, ஒரு ஒரு சின்ன அப்பளம்.
கொஞ்சம் சோறும் வச்சிருவோம், கொஞ்சம் குழம்பு. அவங்க என்ன சாப்பிடுவா போல, நம்ம தான் எடுத்து சாப்பிடணும்.
குழம்பு ஊற்றுங்க.
அதெல்லாம் சுத்தமாக தான் செஞ்சுருக்குது எல்லாம். போதும். விளக்கு பொருத்திட்டு வரேன். சிங்கார வேலாயுதா போற்றி சிவனோட மகன் தெய்வமே தெய்வமே.
கொடுங்க.
ம்.
காமாட்சி தாயே, கருணாம்பிகை, ஏகாம்பரேஸ்வரி, மோதகஸ்தா, சாமகர்ண விலம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயகா பாதம் நமஸ்தே. ஓம் பாதம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமஸ்துதே. பகவதியே ச வித்மகே மகேஸ்வரியே ச தீமஹி தன்னோ அன்னபூர்ண பிரசோதயாத். வாக்தேவியே ச வித்மகே விரிஞ்சி பத்னி ச தீமஹி தன்னோ வாணி பிரசோதயாத். தெய்வமே, சர்வசக்தியாய் தெய்வமே, காத்திரட்சிங்க எல்லா தெய்வங்களும். ദേവാ உண்ணாமலத்தாயே, மதுரை மீனாட்சி மங்களேஸ்வரி சுந்தரேஸ்வரா, காத்திரட்சி சிவ சிவ மகாதேவா. கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. கற்பூர நீராஞ்சனம். மதுரை மீனாட்சி மங்களேஸ்வரி சுந்தரேஸ்வரா காத்து சிவ சிவ மகாதேவா காத்து எல்லா தெய்வங்களும் സർവേശ്വര, കൃപയും കരുണയും കടാക്ഷം அருள்வாய் ஐயனே. அப்பா, எல்லாருக்கும் சுகம் தரணும், ஆரோக்கியம் தரணும், ஐஸ்வர்யம் தரணம் தெய்வமே. நாராயணா நாராயண நாராயண சிவ சிவ மகாதேவா. தெய்வமே, சபரிமலை தர்மசாஸ்தா வருகிற வாகனாய் எல்லா தெய்வங்களும் நல்ல ஆரோக்கிய ஐஸ்வர்யம் தரணம் தெய்வமே. கைகாலுக்கு சுகம் தரணம் சாமி. விநாயக பெருமானே, விக்னேஸ்வரா, சர்வேஸ்வரா, லோகேஸ்வரா, சர்வசக்தியாய தெய்வமே, உன்னோட கிருபையும் கருணையும் கடாட்சமும் எப்பவும் அருள்வணும் தெய்வம் சர்வேஸ்வரா. பிள்ளையாரப்பா, தெய்வமே, பிள்ளையாரப்பா, காத்து ரட்சிக்கணும். பிள்ளையார்பட்டி விநாயக பெருமானே, கற்பகமூர்த்தி பெருமானே, காத்து.